வணக்கம், நான் நிரோஷன் பள்ளியூர்ல இருந்து. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, அதாவது கொக்குவில் சந்தையில இருந்து கொக்குவில்ல இருந்து தென்னவேலி போகிற ரோட்டில் கொக்குவில் ஹிண்டுக்கு பின்னால இருக்கிற பிபிகே டெய்லி மார்ட் என்று சொல்லப்படுற ஃபுட் சிட்டியில் நிற்கிறோம். ஃபுட் சிட்டிக்கு ஏன் வந்தாங்களேண்டா, எங்கட சிறுதானியங்களை, அதாவது பல்லுயிர் நிறுவனத்தின் சிறுதானியங்களை வந்து இங்கே நாங்கள் எங்கட வாடிக்கையாளர் வேண்டுதலுக்கு நாங்கள் அவைண்ட கிட்ட இடங்கள்ல போட்டிருக்கிறோம். எல்லா சாமானுமே போட்டிருக்கோம். பல்லுயிர்ல இருந்து கொண்டு வரப்பட்ட கம்பு, திணை, சாமை, குரக்கன், இருங்கு அப்படியான சொல்லப்படுற சிறுதானியங்களும் சரி, பனை சார்ந்த உற்பத்தி பொருட்கள்ல வந்து ஒடியல், புழுக்கொடியல், ஒடியல் மா, மற்ற புழுக்கு அந்த வட்ட சீவல் என்று சொல்லப்படுற எல்லா இதுகளும் வந்து நாங்கள் இங்கே போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான ஆட்கள் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, எங்களுக்கு எங்க கிட்ட எடுக்கலாம், கிட்ட எடுக்கலாம், கிட்ட எடுக்கலாம்னு. தேவையான ஆட்கள் கொக்குவிலாண்டி இருக்கிற ஆட்கள் கொக்குவில் சந்தையில இருக்கிற இந்த ஃபுட் சிட்டியில எடுத்துக்கொள்ளுங்க. நன்றி.